போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க தமிழ் தேசிய அரசியல் எதிரி தமிழ் தேசியம் ஆபத்துனா ஆமா ஆபத்து திராவிடர்னு தனி இனம் இருக்கு திராவிடர்னு நாடு திராவிடம் திராவிடம் வச்சிட்டு இருக்கிறது யாரு யாரு திராவிட நீங்க திராவிடரா நீங்கள் என் இனம் முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை நீங்க பெரியாரும் பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியும் பேசினாரு நான் பேசாம போயிருப்போம் பெரியார் தான் நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவா பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல பெரியார பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன சரிங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லலால் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்கே பண்ணீங்க

திராவிடம் திருட அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற ஆமா குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனாதான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழ் அண்ணா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லைனா என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கி விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் அரைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வ திரும்ப முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் எங்க பாட்டன் வாவு சிதம்பரம் அவன்லாம் ஒண்ணுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்போ நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறிஞர் இவர் வளர்க்கறிஞர் யாரு எங்க பாட்டன் வாகுசி ஒரு தரவன் பல ஆயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் அந்த எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழித்து மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்கிற செக்கை இழுத்தவன் செக்கிழுத்த செம்மல் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிலை எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில ஏழ்மைக்கு எழுதுறாரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குறாரு சொல்றாங்க நீங்க செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இதை படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒன்னும் இல்லை எனக்கிட்டே சிவாஷி கடிதம் எழுதணும் தான் இப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கியா எதுக்கு வச்சிருக்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசியை விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்தளிச்சான் நீங்க அடிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடி நின்ற நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடின போராளிகள் நீங்க வாரிசு தேடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவு இல்ல அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணாசன் சொல்றாரு நான் வந்ததிலிருந்து இந்த வந்ததிலிருந்து இருந்து சரியா தானே போறேன்

திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்கள ஓலிக்கிறதா એમ கொள்கை வேற ஏதாவது வேணுமா? இது பெரியாரை ஏத்தி இப்போ ஏத்துறன்றீங்க. அதனாலதான் கொள்கை இன்னே பெரியாரை ஏத்துறதே. பெரியாரை ஏத்துறதே. ஒன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது பெரியாரு வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்க வேணுமா கரைந்து வருதால வந்து நீங்க வந்து ஒரு மறைந்த தலைவர்களை கரைந்து வருதுன்னா கரைந்து வருது. எங்க வளப்படுறா? எங்க வளப்படுறா? கரைந்து வருதுன்னா இதுக்கு வலது கரைந்து வருது ஒண்ணுமே இல்லை பயப்படாம போ பயப்படாத போ கரைந்து வரும்